Tamilscreenreview நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கம். அதிசார sanipeyarchi பலன் 2017 145 நாட்கள் 26-1-2017 முதல் 21-6-2017 வரை. நல்லவை நடக்கும், நம்பிக்கை சிறக்கும் விருச்சிக ராசி நேயர்களுக்கு. விசாகம் 4ஆம் பாதம் முதல் அனுஷம் கேட்டை முடிய. சிறுவயதில் இருந்தே உங்களுக்குள் ஆன்மீக தேடுதல் இருந்து கொண்டே இருக்கும். உங்களையே அறியாமல் திடீர் திடீரென்று கோவில் தரிசனங்கள், யாத்திரை, சித்தர் பூமி, ஜீவசமாதி என்று புறப்பட்டு விடுவீர்கள். ஏன் போகிறோம், எதற்கு போகிறோம் என்ற யோசனையே இல்லாமல் போய்கொண்டே இருப்பீர்கள். சிலருக்கு பொது வாழ்க்கை மீது பிடிப்பு அதிகம் இருக்கும். இதனால் உங்களுக்கான கடமை, குடும்ப பொறுப்பு, பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமை, சம்பாத்தியம் போன்ற வகையில் ஒரு குறையுடன் கூடியவர் போலவே உங்களை பற்றி மற்றவர்கள் நினைக்கும்படியான ராசியில் பிறந்தவர்கள்தான் விருச்சிக ராசிக்காரர்கள். சனீஸ்வரர் கடந்த 2.25 வருடங்களாக ஜென்ம சனியாக இருந்து உங்களை நடத்தி வருகிறார். கடந்த 4.5 வருடங்களாக ஏழரை சனியின் பிடியில் இருந்து வருகிறீர்கள். மிக முக்கியமாக 2013 முதல் 2014 ஆண்டுகளில்தான் இழப்புகள், பிரச்சனைகள், அவமானங்கள் தொடர ஆரம்பித்தது. தெய்வத்தின் மீது அதீத நம்பிக்கை சிறுவயது முதலே வைத்திருந்த உங்களுக்கு அடுத்து வந்த 2015, 2016 ஆண்டில் ஜென்ம சனியால் எந்த விதத்திலும் ஆதரவு உதவி இல்லாததால் இப்போதெல்லாம் தெய்வத்தின் மீதே வெறுப்பும் கோபமாக வருகிறது. ஒரு சிலருக்கு நாம் இவ்வளவு நாட்கள் கடவுள் நம்பிக்கையில் இருந்து வருவதும் சரியா என்று கூட சில நேரங்களில் சிந்திக்கும்படியான நிலைக்கு ஜென்மசனி கொண்டு வந்துவிட்டார். எங்கும் எதிலும் பிரச்சனை என்று இருந்து வரும் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் குரு பகவானும் தொழில் ஸ்தானத்தில் இருந்து வரும் ராகுவும் அந்தந்த நேரத்திற்கு தேவையான தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக, கைத்தொழில் ரீதியாக, உத்தியோகத்தின் ரீதியாக பலன்கள் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். 4இல் இருந்து வரும் கேது சுகத்தை கெடுக்கிறார் அல்லது நோயை கொடுத்து சுகத்தை அளித்து வருகிறார். சனியின் அதிசார பெயர்ச்சி பலன்கள் என்ன சொல்கிறது என்று பார்த்தால், இந்த நிலையில் வரும் 26-1-2017 முதல் 21-6-2017 தேதி வரை உள்ள 145 நாட்களுக்கு அதிசாரமாக உங்களின் விருச்சிக ராசியில் இருந்து தனுசு ராசிக்கு சனீஸ்வரர் பெயர்ச்சியாகிறார். இதனால் இந்த நாட்களில் ஜென்ம சனியின் பிடியில் இருந்து தற்காலிகமாக தப்பித்து விடுகிறீர்கள். நல்லது எல்லாம் நடக்கப் போகிறது. ஒரு சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டமாக பணம் வரப்போகிறது. தொழில் வாய்ப்பு, வியாபார வாய்ப்பு, வேலை வாய்ப்பு கிடைக்கப் போகிறது. நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்தது எல்லாம் நடக்கப் போகிறது. சிலருக்கு நீங்கள் எதிர்பார்க்காத, கற்பனையில் கூட நினைக்காத நல்லவைகள் எல்லாம் நடக்கப் போகிறது. நம்பிக்கை பிறக்கப் போகிறது. எதிர்பார்த்தது கிடைக்காமல் ஏமாந்து, ஏமாற்றப்பட்டு, பாதிக்கப்பட்டு சோர்வாக இருந்து வரும் உங்களுக்கு நீங்கள் கும்பிட்ட குலதெய்வம், நீங்கள் நம்பிக்கை வைத்து காத்திருந்த தெய்வங்கள் யாராவது ஒரு மனித உருவில் வந்து நான் இருக்கிறேன் உங்களுக்கு என்று காட்டப்போகும் நாட்கள் தான் இந்த அதிசார சனியின் ஆட்சி காலம். நல்ல காலம் வரப்போகிறது. சுறுசுறுப்பாகுங்கள். இனி நீங்கள் நினைத்தபடியே உங்கள் வாழ்க்கை துணை நடந்து கொள்வார். பிள்ளைகளின் படிப்பில் உயர்வும் பதவியில் ஏற்றமும் கிடைக்கப் போகிறது. எதிர்பாராத வகையில் உங்களின் மகன் அல்லது மகள் வெளியூர் அல்லது வெளிநாட்டில் வேலை கிடைக்கப் போகிறது. பிள்ளைகளுக்கு திருமணமாகாமல் மன வருத்தத்துடன் இருந்து வருபவர்களுக்கு வரும் 27-4-2017 முதல் 21-6-2017க்குள் திருமணம் உறுதியாக போகிறது. வீட்டில் மங்கள மேளம் ஒலிக்கப் போகிறது. உடலிலும் மனதிலும் முகத்திலும் சோர்வு, தளர்வு, வெறுப்பு நீங்கி சுறுசுறுப்பும் விறுவிறுப்பும் எதையும் விருப்பத்துடன் அணுகும் சுபாவமும் வரும் 26-1-2017 முதல் வந்து ஒட்டிக்கொள்ளப் போகிறது. இந்த ஏழரை சனி காலத்தில் இடையில் வந்து ஒட்டிக்கொண்ட இரத்த அழுத்தம், மூட்டு வலி, முதுகுவலி, மூச்சிறைப்பு நோய்கள் உங்களை விட்டு படிப்படியாக குறையப் போகிறது. குடும்பத்தினருடன் முருகன் அம்மன் கோவிலுக்கு சென்று வரப்போகிறீர்கள். ஏப்ரல் மே மாதத்தில் தெய்வ தரிசனம், ஒரு மகானையும் சந்திப்பதால் உங்கள் மனதில் இருந்து வரும் அறியாமை உங்களை விட்டு போகப் போகிறது. கவலைப்படுவதை நிறுத்திவிட்டு இனி அடுத்து என்ன செய்வது என்று மட்டுமே சிந்திக்க ஆரம்பிப்பீர்கள். விருச்சக ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்னவென்றால், சாந்த சுரூபமாக உள்ள அம்மனுக்கு தொடர்ந்து 19 வெள்ளிக்கிழமை அன்று மஞ்சள் குங்குமம் அபிஷேகம் செய்து மாலை அணிவித்து வாருங்கள். வாழ்வில் புதிய தெளிவும் மலர்ச்சியும் பெறுவீர்கள். இவை அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. அவரவர் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசாபுத்திகளுக்கேற்ப, கிரக நிலைகளுக்கேற்ப இதில் இருக்கக்கூடிய பலன்களை கூடுதலாகவோ அல்லது குறைத்தோ நீங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நம்முடைய தமிழ் ஸ்கிரீன் ரிவ்யூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.